ஹாய் வணக்கம். காரப்பொடி மீன் குழம்புல பூண்டு மிளகு இதெல்லாம் அரைச்சி விட்டு செம்ம டேஸ்டியாக பண்ணக்கூடிய மீன் குழம்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2 லெமன் சைஸு புளி எடுத்து ஊற வச்சு அதை கூட உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு தக்காளி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து 3.5 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் போடலாம். அந்த புளிக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் கரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அது கூட கடுகு, சட்டியில் மீன் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். ஸோ அதையும் ட்ரை பண்ணுங்கள். வெங்காயம் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதில் ஊற்றி சேர்த்து கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சிடணும். நல்லா வந்து கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து கலந்துடலாம். ஃபஸ்ட்டு மிளகு அது போட்டு ஒரு லைட்டாக ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துப்போம். அதுக்கப்புறம் பூண்டு இதையும் ஒன்று பாதியாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு பூண்டு மிளகு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதோடு சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். காரப்பொடி மீனை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து இது 2 நிமிஷம் கழித்து அதில் சேர்த்துடலாம். காரப்பொடி மீன் வந்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொதிச்சா ஒரு மாதிரி மாவு மாதிரி இருக்கும். ஸோ சிம்லேயே ஒரு 2-3 கொதி அதில் வரும், பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டைமில் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா சொயட்டி விட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அது பார்த்தாவே தெரியும், அங்கங்கே பபுள்ஸ் வரும். அவ்வளோதான். இதோட ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, நார்மல் சிம்மில் தான் வைக்கணும். இந்த சட்டி என்ன தான் ஆஃப் பண்ணால் கூட அந்த சூட்டில் கொதிக்கும். இது எடுத்து பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. அவிச்ச முட்டையை போட்டு அதில் ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் ட்ரை பண்ணுங்கள். போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.